அந்த மருத்துவரோ அல்லது மருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஊழியரோ ஒரு துண்டு சீட்டு தருவாங்க. அதுல என்ன இருக்கும் தெரியுங்களா? உதகை அரசு மருத்துவக் கல்லூரிக்கோ அல்லது கோவை அரசு மருத்துவக் கல்லூரிக்கோ கொடுக்கக்கூடிய பரிந்துரை சீட்டு தான் அது. நம்மளுடைய வரிப்பணத்துல பல கட்டிடங்கள் இன்னைக்கு கூட போய் பாத்தீங்கன்னா ஒரு புதிய கட்டிடத்துக்கான வேலைகளானது அரசு மருத்துவமனையில நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அங்க மருத்துவர்களுடைய எண்ணிக்கை என்னவாக இருக்குது? ஆர்டிஐல வந்த பதில் என்ன தெரியுமா? இந்த அரசு மருத்துவமனைக்கு நியமிக்கப்பட்ட மருத்துவர்களினுடைய எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு. அதுல ஒரு மருத்துவரை மட்டும் இங்க குறிப்பிட்டு சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய ஒரு தாலுகாவினுடைய தலைமை மருத்துவமனையினுடைய நிலைமை என்னன்னு தெரியும் தெரிஞ்சுக்கணும்னா இங்கு சுத்தி இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைகளினுடைய எண்ணிக்கை தெரிஞ்சிச்சுன்னா இந்த தாலுகா மருத்துவமனையுடைய தரம் வந்து நமக்கு தெரிஞ்சிடும். சுத்தில எத்தனை கிளினிக் இருக்கு, இங்கு அரசு மருத்துவராக பணிபுரிய கூடியவங்களுடைய மருத்துவமனைகள் எத்தனை இருக்கு? நீங்க அரவேன்ல துவங்கி கட்டப்பட்டு வரைக்கும் கிட்டத்தட்ட உதாரணமாக ஒரு முப்பது தனியார் கிளினிக்குகள் வந்து செயல்பட்டு இருக்கு. இதுதான் கோத்தகிரியினுடைய அரசு மருத்துவமனையினுடைய தரத்திற்கான சான்று. இங்க இருக்கக்கூடிய தோட்ட தொழிலாளியா இருக்கட்டும், இல்ல பிற்படுத்தப்பட்ட மக்களா இருக்கட்டும், பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களா இருக்கட்டும், இந்த மக்கள் நாடி சென்ற இடம் எங்க? அரசு மருத்துவமனை. ஆனா அந்த அரசு மருத்துவமனையில இருக்கக்கூடிய மருத்துவர்களுடைய தரம் எப்படி இருக்கு, அங்கு மருத்துவம் எப்படி பார்க்கப்படுகிறது என்று கேள்வி கேட்கும் போது அதற்கான விடை இல்லை. ஒரு மருத்துவரை பத்தி சொல்றேன்னு சொன்னேன். அந்த மருத்துவர் அவருடைய இருப்பு அந்த ஹாஸ்பிட்டல்ல அவர் வந்து லீவு மருத்துவர்களுக்கோ இல்ல அரசு ஊழியர்களுக்கோ லீவுங்கிறது அலாட் ஆகும். C L, E L, eligible leave, casual leave, இப்படி மருத்துவ லீவு அப்படின்ட்டு நிறைய லீவுகள்ங்கிறது கொடுப்பாங்க. இங்க அரசு மருத்துவமனையில இருக்கக்கூடிய சீனியர் மருத்துவராக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு அப்படியான லீவுகள் வந்து இருக்கு. ஒரு மருத்துவர் அங்க வேக்கண்ட் இருந்தாதான் புதிதாக ஒரு மருத்துவரை வந்து அங்க நியமிக்க முடியும். ஆனா இந்த அரசு மருத்துவமனையில என்ன நடக்குது? அவர் இங்க ஆன் டியூட்டில தான் இருப்பாரு. அவருக்கு பல மாதங்களாக லீவு கொடுக்கப்படுது, அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படுது. ஆனா இங்க மருத்துவமனைக்கு வர மாட்டாரு. அப்படி இருக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய நோயாளிக்கு மருத்துவரினுடைய உதவி தேவைப்படும் பொழுது அங்க மருத்துவரினுடைய பற்றாக்குறை ஏற்படுது. ஒரு சாதாரண ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் நாங்க பேச்சுவார்த்தையில ஒரு பிரச்சனையின் போது பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது அங்க வந்திருக்கக்கூடிய மண்டலத்தினுடைய துணை ஆணையர், மருத்துவத்துறையினுடைய ஆணையர் சொல்லும் பொழுது, ஒரு சாதாரண ஆரம்ப சுகாதார துறையில இருக்கக்கூடிய அந்த மருத்துவர் குறைந்தபட்சம் நூறு நோயாளிகளை சந்திக்கணும். நூறு நோயாளிகளை சந்தித்து அந்த நோயாளிகளுடைய நோய் குறித்து அது அடுத்த கட்டமாக அந்த நோயாளியை எங்கு பரிந்துரைக்கணும், இல்ல எப்படியான மருத்துவம் கொடுக்கணும்னு அவர் பரிந்துரை செய்யணும். ஆனா இங்க அரசு தலைமை மருத்துவராக இருக்கக்கூடிய இந்த கோத்தகிரி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் எத்தனை நோயாளிகளை பார்க்கிறாங்க? நீங்க ஒரு நாள் ஒரு மணிக்கு முன்பு அந்த ஓபி சீட்டானது குளோஸ் செய்யப்படும். ஆனா காலையிலிருந்து மதியத்துக்குள்ள குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது அறுபது நபர்களை மட்டும்தான் அந்த மருத்துவர் பார்க்கிறாரு. இது ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்கக்கூடிய மருத்துவரை விட குறைவான வேலை செய்யறாங்க. உண்மைதான், மருத்துவ மருத்துவத்துறையில ஆட்கள் பற்றாக்குறை இருக்கு. அதற்காகவும் தொடர்ந்து முற்போக்கு சக்திகள் போராட்டி போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். மருத்துவத்துறையில போதுமான அடிப்படை வசதிகள் இல்லை. அதற்காக பல சமயங்களில் இதே மையத்துல போராட்டங்களையும் இந்த முற்போக்கு சக்திகள் தான் நடத்திட்டு இருக்கோம். அதே வேளையில அந்த இவ்வளவு கஷ்டப்பட்டு மக்களினுடைய வரிப்பணத்துல ஆரம்பிக்கப்படுகின்ற இந்த அரசு மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில பணிபுரிகிற அரசு மருத்துவர்களா இருக்கட்டும், இல்ல அந்த மருத்துவமனை ஊழியர்களா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு சேவை செய்கிற ஆட்களாக இருக்க வேண்டும். பணம் உள்ளவங்க ஏதோ பிரைவேட்ல கொங்கு நாட்டிலேயோ ராமகிருஷ்ணாலேயோ போய் மருத்துவம் பார்த்துட்டு வந்துருவாங்க. இங்க இருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்க வேண்டும்னா இங்க இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய இந்த அரசு தலைமை மருத்துவமனை பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த மருத்துவமனையினுடைய அரசு மருத்துவர்களும் அங்கு பணிபுரியக்கூடிய ஊழியர்களும் தங்களுடைய கடமையை செய்ய வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் இந்த போராட்டம் இத்தோடு நிற்காது. தோழர்கள் குறிப்பிட்டது போல இனி ஒரு சம்பவம், இனி ஒரு உயிர் மருத்துவத்தினுடைய தவறான மருத்துவத்தால் போனதென்றால் இந்த அரசு மருத்துவமனையை முற்றுகையிடுவோம். அரசு மருத்துவமனையை அடுத்த கட்ட தரம் உயர்த்தும் வரைக்கும் தொடர்ந்து போராடுவோம் என கூறிக்கொண்டு இங்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டு முடிக்கலான் இருக்கேன். தோழர் குறிப்பிட்டது போல பல போராட்டங்களுக்கு மத்தியில ரத்த வங்கிக்கான ஒப்புதல் அளிக்கப்பட்டு ஒரு கட்டடம் ரத்த வங்கிக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த ரத்த வங்கியை முழுமையாக செயல்படுத்துவதற்கு இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் தயாராக இல்லை. அதற்கான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கவில்லை என ரத்த வங்கியிலே வேலை செய்யக்கூடிய அந்த செவிலியர்கள் சொல்கிறார்கள். உடனடியாக ரத்த வங்கியை செயல்படுத்த வேண்டும். இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைத்து வகையிலும் பயன்பெறும் வகையில இங்க இருக்கக்கூடிய அனைத்து துறைகளையும் மருத்துவ துறைகளுக்கு உட்பட்ட மருத்துவர்களை நியமிக்க வேண்டும், ஊழியர்களை நியமிக்க வேண்டும். அதற்காக தொடர்ந்து இந்த இயக்கமானது நடைபெறும் நடைபெறும் என கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி தோழர்களே.
கோத்தகிரி அரசு மருத்துவமனையின் அவலங்களை கண்டித்து விடுதலை சிறுத்தை கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய அத்தனை தோழர்களுக்கும் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக பணிவான வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஒரே ஒரு வார்த்தை தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சாப்பிடுறதுக்கே வழி இருக்காதாமா, அவருக்கு பேரு கோடீஸ்வரன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த அடிப்படை வசதியும் இல்லாத கோத்தகிரிக்கு பேரு நகராட்சி, பேரு நகராட்சி. நீங்க இந்த இடுகரைக்கு போறதுக்கு வழி இருக்கான்னு பாருங்க. பல ஆண்டுகளாக போராடிக்கிட்டு இருக்கான், வழி கிடையாது. அதே போல இந்த பக்கம் பாரதி நகர், அதே போல பல்வேறு கிராமங்களுடைய அடிப்படை வசதிக்காக இங்கு இருக்கக்கூடிய முற்போக்கு அமைப்புகள் போராடி கொண்டிருக்கிறோம். தோழர் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மருத்துவமனையை பத்தி பல தோழர்கள் பேசிட்டாங்க. இருந்தாலும் இங்க அரசியல் விரும்பிகள் நிறைய பேர் இருக்காங்க. என்னடா திமுக கூட்டணியில இருக்கானே, கொடியை பிடிச்சுக்கிட்டே போராட்டம் பண்றானே, இவனெல்லாம் மந்திரிய பார்க்க மாட்டானா, மாவட்டத்தை பார்க்க மாட்டானா, அவன்கிட்ட எல்லாம் பேசலாமேன்னு பல அரசியல் விரும்பிகள் அங்கங்க டீ கடையில உட்கார்ந்துட்டு பேசிட்டு இருப்பான். நாங்க சொல்றோம், திமுக கூட இருப்பது தேர்தல் உடன்பாடு, அதுதான் மக்களுக்கான பிரச்சனை என்று வரும்போது நாங்கள் மக்களோடு தான் இருப்போம், நாங்கள் மக்களோடு தான் இருப்போம். அத அரசியல் விரும்பிகள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு தோழர்களே, இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த அவலம் என்பது விளம்பர ஆட்சியாக இருக்கக்கூடாது, மக்களுக்கான ஆட்சியாக மாற வேண்டும். இன்றைக்கு கோத்தகிரி மருத்துவமனைக்கு பிரசவிக்க போன பெண் இறந்திருக்கிறார். அருமை நண்பர், இங்கு இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்தனுடைய அன்பையும் பெற்ற இளந்தென்றல் பாபு இருதய பிரச்சனைக்காக கோத்தகிரி மருத்துவமனைக்கு செல்லும் போது இறந்திருக்கிறார். அதே போல சொல்லிக்கொண்டே போகலாம். நாம் என்ன கேட்கிறோம், இங்க இருக்கிறவன் இங்க இருக்கிறவன் எல்லாம் கண்ணா கோடீஸ்வரனா, சாதாரண தோட்ட தொழிலாளியினுடைய ஏழை விவசாயியா இருக்கான். எங்க போவான்? அரசு மருத்துவமனையை தேடி போவான். அவனுக்கு என்ன வேணும்? சிறப்பான மருத்துவம் வேணும். அந்த மருத்துவத்தை கொடுக்க சொல்லிதான் இந்த ஆர்ப்பாட்டம். சும்மா பேரளவுல மந்திரி வந்தாரு, அவர் வந்தாரு, இவர் வந்தாரு, அதை திறந்தாரு, இதை திறந்தாருங்கிறது முக்கியம் அல்ல. அங்க இருக்கக்கூடிய மருத்துவரை, அதிகப்படியான மருத்துவரை நியமிக்க வேண்டும், மருத்துவ பணியாளரை நியமிக்க வேணும். இன்னைக்கு சொல்றோம், இந்த ஆசான ஒரு பகுதி மக்கள் ஊழியர்களை எடுத்திருக்காங்க. பாவம், என்ன கஷ்டம், எவ்வளவு வேலை, அவர்களால் நிரந்தரப்படுத்த வேணும். அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பணியாளர்களை நிரந்தரப்படுத்த வேணும். ஒரே ஒரு கருத்தை சொல்லி என்னுடைய
இருக்கக்கூடிய மக்கள் அதிகார அமைப்பின் சார்பாக மதிய வணக்கங்கள். தோழர்களே, பொதுமக்களே, இந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஏதோ ஒரு தனிப்பட்ட மருத்துவருக்கு எதிரானது, செவிலியருக்கு எதிரானது அல்லது தூய்மை பணியில் ஈடுபடக்கூடிய அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு எதிரானது என்று அல்ல. இந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஏன் செய்யப்பட வேண்டும் என்றால், கோத்தகிரி அரசு மருத்துவமனை என்பது ஏறக்குறைய கோத்தகிரி சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய எழுபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் கிராமங்களில் வாழக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் பயன்பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பயன்பெறக்கூடிய நோயாளிகள், மருத்துவ பயனாளர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்திலிருந்துதான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. தோழர்களே, இப்ப கோத்தகிரி அரசு மருத்துவ மருத்துவமனையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் மருத்துவர் இல்ல, மருந்து குறைவா இருக்குது, செக்யூரிட்டி கூட கிடையாது, தூய்மை பணி தொழிலாளர்கள் உட்பட பல மருத்துவர்களே கான்ட்ராக்ட் லேபர்ஸ், அதாவது ஒப்பந்த தொழிலாளர் அடிப்படையில ஊழியர்களை நியமிப்பது அப்படிங்கிறது பல பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகளின் மையம் என்ன, எங்கிருந்து இந்த பிரச்சனை தோற்றுவாய் என்ன அப்படிங்கிறத குறித்து நாம கொஞ்சம் பேசணும். இந்த பிரச்சனையின் மையம் என்பது தேசிய சுகாதார கொள்கை, நேஷனல் ஹெல்த் பாலிசின்னு சொல்லக்கூடிய அந்த கொள்கையின் மையத்தில் இருக்கிறது. இந்த நேஷனல் ஹெல்த் பாலிசி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் முதல் முதல்ல மருத்துவத்தை தனியார் மயமாக்குவதற்கான ஒரு விதை ஒன்று போடப்பட்டது. அப்புறம் அதுக்கப்புறம் அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூறுகள்ல பாத்தீங்கன்னா காட்டு Dangal GATS, general agreement trade and service சொல்லக்கூடிய அதாவது நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா துறையையும் தனியார் மயமாக்கு, general agreement trade and service. அது என்ன ட்ரேட் அண்ட் சர்வீஸ்? வர்த்தகம் மற்றும் சேவை. சேவைனா என்ன? பள்ளிக்கூடம் நடத்துறது, ஆஸ்பத்திரி நடத்துறது, மக்களுக்கு பொது போக்குவரத்து நடத்துறது, மின்சாரம் கொடுப்பது, இது மாதிரியான பொது சேவை என்பதை முழுமையாக தனியார் படுத்து என்று சர்வதேச அளவிலான முதலாளித்துவ நாடுகளால் கொண்டு வரப்பட்டு இயக்கப்படுகின்ற உலக வங்கி, உலக வர்த்தக கழகம் போன்ற நிறுவனங்களால் இந்தியாவின் மீது திட்டமிட்டு திணிக்கப்பட்டது. அது கம்பெனி. ஒரு டாக்டர் என்ன மருந்து எழுதணும், காய்ச்சலுக்கா, தலைவலிக்கா, இல்ல வேற என்ன உடம்பு பிரச்சனைக்கு என்ன மருந்து எழுத வேண்டும் என்பதை தனியார் மருந்து கம்பெனிகள் தான் முழுமையாக நிர்ணயிக்கிறார்கள். அப்போ என்ன இதுல நடந்திருக்குது? மருத்துவத்தை முழுமையாக தனியார் மயமாக்க வேண்டும் என்கின்ற இந்த கொள்கை தான் இதனுடைய உயிர் நாடி. அதனால தான் அரசு மருத்துவமனையில டாக்டர் வேணாமா கம்மியா குறைச்சது, செவிலியர் வேணாமா கான்ட்ராக்ட் லேபருக்கு கொடு. நீங்க கோத்தகிரி அரசு மருத்துவமனையில போய் பாத்தீங்கன்னா அறுபது சதவீதத்துக்கு மேற்பட்டவங்க கான்ட்ராக்ட் லேபர்ஸ். ஒரு நாளைக்கு செவிலியர்கள் பன்னிரண்டு மணி நேரம் வேலை செய்யறாங்க, பதினஞ்சு மணி நேரம் வேலை செய்யறாங்க. இதை யார் கேட்கறது? மருத்துவர்கள் இருக்கிறாங்க. மருத்துவர்களுடைய அடிப்படை ஊதியமே இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல கொடுக்கணும்ன்றாங்க. ஆனா இங்க ரொம்ப குறைவான கான்ட்ராக்ட் லேபர்ஸ் எடுத்து மருத்துவர் குறைவான ஊதியம் கொடுக்கப்படுகிறது. இது மட்டும் கிடையாதுங்க, துப்புரவு தொழிலாளிகள் ஏற்கனவே சமூகத்துல ஒரு மிகப்பெரிய அளவு புறக்கணிக்கப்பட்ட சமூகமா இருக்கக்கூடியது துப்புரவு தொழிலாளர்கள். அந்த தொழிலாளருக்கு எனக்கு அரசு மருத்துவமனைக்கு போனா நம்ம பொதுவிலேயே நமக்கு ஏதோ ஒண்ணு கெட்ட நடந்துருச்சு அல்லது நமக்கு கெட்ட முகம் சுழிச்சு ஒரு வார்த்தை பேசிட்டாங்கன்னா நமக்கு கோவம் வருது. எனக்கா துப்புரவு தொழிலாளர்கள் ஏன் கையில கிளவுஸ் கேட்டிருக்கோமா? ஏன் அங்க வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய கிளவுஸ் நமக்கு முக்கியமா தெரிய மாட்டேங்குது? அப்போ இந்த மருத்துவம் என்பது நாம் எல்லாருடைய அன்றாட வாழ்க்கை பிரச்சனை. நம்முடைய இந்தியா எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியா நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி மக்கள் கூடிய மிகப்பெரிய நாடுங்க. இதுல தொண்ணூறு சதவீத மக்கள் எதை நம்பி இருக்கிறோம்? அரசு மருத்துவமனை தான் நம்பி இருக்கோம். இந்த மருத்துவமனையை சீர்கெட்டு போகவிட்டது யாருடைய குற்றம்? இது தனியார் மயம் என்ற அரசாங்கத்துடைய கொள்கை. சந்தைக்கு முழுமையாக திறந்துவிட்டு நாட்டு மக்களை குறைந்தபட்ச மருத்துவத்திற்கு கூட ஒரு ஊசி வேணும். ஒரு எனக்கு முன்னால் பேச ரொம்ப அழகா சொன்னாரு, உலகத்திலேயே இந்த கொரோனா வந்தப்ப ரொம்ப குறைவான, நம்ம மாதிரியான மிகப்பெரிய அளவுல மக்கள் தொகை இருக்கக்கூடிய நாடுகள் மிக குறைவான இறப்புக்கு காரணம் இந்த கவர்மெண்ட் செக்டர் தான். உழைக்கும் மக்களான நாம தான் சாகணும். அப்படி சாகணும் அப்படின்னா அரசு மருத்துவர்ல டாக்டர் நியமிக்காத, அங்க மருந்து குறைவா போடு, தரம் குறைவான மருந்து போடு, துப்புரவு பணிகள் நியமிக்காத, மற்ற மருத்துவ பணிக்கு தேவையான நியமிக்காத, செவிலியர்களை ரொம்ப குறைவா எடுத்து பன்னெண்டு மணி நேரம் பாஞ்சு மணி நேரம் வேலையை வாங்கு. அப்ப அவங்க இந்த பிரஷர்ல ஏதாவது ஒண்ணு சொல்றாங்க, ஏதாவது ஒரு தவறு நடந்து விட்டா அதை கண்டுக்காத. இதுதான் பிரச்சனையாக இருக்குங்க. ஆக நண்பர்களே, தோழர்களே, பொதுமக்களே, இந்த நாட்டினுடைய தொண்ணூறு சதவீத மக்களை இப்ப நீட் தேர்வு எடுத்துக்கோங்க. நீட் தேர்வுடைய சாராம்சம் என்ன? மருத்துவத்தை மிக மெடிக்கல் காலேஜ் அந்த மருத்துவம் இது முழுக்க முழுக்க வந்து தனியார் மயமாக்குறது. அதுதான் இதனுடைய நோக்கம். அதனுடைய இன்னொரு வெர்ஷன் தான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில தரம் குறைந்த மருத்துவத்தை கொடுப்பது.
ஆகவே இந்த அரசு கோத்தகிரி அரசு மருத்துவமனை நடக்கக்கூடிய தவறுகள் அனைத்திற்கும் காரணமாக இருக்கக்கூடிய கூடியது அரசாங்கத்தினுடைய முதன்மையாக இருக்கக்கூடிய கொள்கை. இதை மாற்றி அமைக்க வேண்டுமானால் மக்களான பொதுமக்களான நாம் இதற்கு எதிராக போராட முன்வர வேண்டும். இந்த இந்த மருத்துவமனை பயனடையக்கூடிய எத்தனை எத்தனை சுற்றுவட்டார நூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்குது. எவ்வளவு மக்கள் பயன் பயனடைகிறோம். ஆனா இதுக்கு எதிராக நம்ம அங்க போய் தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா போய் சண்டை முன்ன முளைச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு இதை ஏன் ஏற்று இந்த கொள்கையை ஏன் மாற்றி அமைக்கிறதுக்காக நம்ம போராடக்கூடாது? இது நம்முடைய மருத்துவமனை தானே. நம்முடைய மருத்துவமனை இன்றைக்கு அழிந்து போனால் நாம் எப்படி வாழ போகிறோம்? ஆகவே அரசு மருத்துவமனை என்பது நம்முடைய மருத்துவமனை. அதில் நடக்கக்கூடிய தவறுகள் நாம் தான் நேரடியாக பாதிக்கப்படுகின்றோம். இதற்கு எதிராக போராடுவதற்காக விடுதலை சிறுத்தைகள் ஏற்படப்படுகின்ற ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் மக்கள் அதிகாரம் முழுமையாக ஆதரிக்கின்றோம். இந்த கோரிக்கைகளுக்கு தொடர்ச்சியாக போராடுவோம் என கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.